இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பான் சைட்டா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு சைபர் கிரைமா இருக்கட்டும், சைபர் புல்லிங்கா இருக்கட்டும், குழந்தைகள் ரீதியான நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்போது, இல்லாட்டி வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டான வயலன்ஸ் வரும்போது போக்சோ இருக்கு. பட் வந்து எத்தனை பேர் ரிப்போர்ட் பண்ண போறோம்? யார் கோவம் வந்தாலுமே எனக்கு வந்துட்டு இதை பத்தி கவலை இல்லை. பெண்கள் ஊடகங்களுக்கு வந்தாலே, இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்தாலே அவங்க வந்து ஒரு போக பொருளா பார்க்கப்பட்டாங்க.
இல்ல நிறைய
நான் ஒரு வீடியோல எனக்கு தெரியாம என்னுடைய சாரி வந்துட்டு விலகி இருக்கு. அப்ப அந்த வீடியோல வியூவர்ஸ் அதிகமாகறாங்க. அப்ப எதுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கோ நான் அதை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரீல்ல வந்துட்டு உங்களுடைய சாரி விலகி இருக்கிறது உங்களுக்கு தெரியவே இல்லை, ஆனா அதை பாக்குற சமுதாயத்து மேல குற்றத்தை போட்டுடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில குறிப்பா வந்து எனக்கு ஒரு குடிக்கார புருஷன் வேணும், என்னை அடிக்கிற புருஷன் வேணும், என்னை வந்து கெட்ட வார்த்தையில பேசுற புருஷன் வேணும்னு இன்னைக்கு உட்கார்ந்து சோசியல் மீடியால இன்டர்வியூஸ் கொடுக்குற நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் ஸ்கூல் காலேஜஸ்ல வந்துட்டு சாதிச்சவங்களை தலைவர்களை கூப்பிட்டுட்டு இருந்த காலம் போய் இப்ப வந்து இன்ஸ்டா பிரபலங்களை வந்துட்டு எப்படி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்றதுமே எனக்கு பிக் கொஸ்டின்.
நடிகர் ஆயிடுறாங்க, பிரபலம். பெண்கள் வந்து ஈ முக்கிற மாதிரி வச்சாங்க இல்லையா, அந்த விஷயத்த நம்ம என்னன்னு சொல்றது?
அவங்க மேல சிந்தனைக்கே இங்க இடம் இல்லாம போயிடுச்சு. யாரு வந்து இவங்களை யோசிக்க வைப்பாங்க, யாரு வந்து இவங்களை ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ண வைப்பாங்க, யாரு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை இவங்களுக்கு சொல்லுவாங்க, அதை கேட்கிற மனநிலையும் இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு இல்ல. எந்த மாதிரியான சீஃப் கெஸ்ட்டை நம்ம கூப்பிடுறோன்றது டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி யாருக்கு இருக்குன்னா அந்த கல்வி நிறுவனத்துக்கு தான் இருக்கு. சரியான சிந்தனை இல்லாத, சுயமரியாதை இல்லாத ஒரு சமுதாயத்தை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோமா?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஜென்ரலா நம்ம பாலிடிக்ஸ் பேசுவோம், இல்லை வேற ஏதாவது கண்டென்ட் பேசிட்டு இருப்போம். சீரியஸான, இன்னைக்கும் சீரியஸான விஷயங்கள் தான். divya kallachi, இந்த திருச்சி, அவங்க பேரை கூட சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இந்த சோசியல் மீடியால ரொம்ப வைரலா இருக்கக்கூடிய பெண்கள், அதுல வந்து ஒரு 4 பேரை இன்னைக்கு நேத்தே அரெஸ்ட். அவங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க யாரோ ஒருத்தர் 2 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டாபிக் ஏன் பேசுறோம் அப்படின்னா, நம்மளாம் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் ரசிப்பீங்க, நிறைய பேர் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க இல்லையா? தள்ளி விடும்போது என்ன பண்ணா இதெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படி ஒதுங்கி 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 ஒதுக்கிட்டு போறதுல இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களை முன்னோடியா எடுத்துக்கிட்டு அடுத்து வர ஜென்ரேஷன்ஸ்ல நிறைய பேர் இதே விஷயங்களை ஃபாலோ பண்ணி வர்றதை நம்ம அடுத்தடுத்து பேஜஸ்ல, சேனல்ஸ்ல, யூடியூப் சேனல்ஸ்ல, சோசியல் மீடியால பார்க்க முடியுது. சில பிள்ளைகள், அதை தாண்டியும் இந்த divya kallachi, இந்த கார்த்திக்னு ஒரு நபர், இந்த விஷயத்துல வந்து சிறார்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்கிறோம்.
சின்ன பிள்ளைங்க, பெண்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பேச இருக்கோம். இதுல நம்மோடு சிறப்பு விருந்தினரா இன்னைக்கு கலந்துக்கிறவங்க கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரிய உறுப்பினர், குழந்தைகள் மற்றும் பெண்கள் நல செயற்பாட்டாளர் Kalyananthy. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் ஸ்ரீ வித்யா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். முன்னாடியே சொன்ன மாதிரி எதையெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துட்டு போவோமோ அதுவே வந்து ஒரு ஆபத்துல போய் முடியும் இல்லையா? அது இப்போ அரசியல்லையும் இருக்கு, அதே மாதிரி சமூகத்திலையும் சோசியல் மீடியா யூடியூப்லயும் வந்து ரொம்ப நாட்களாகவே இருக்கு. இதற்கு ஏன் சீரியஸான ஒரு நடவடிக்கை இல்லை? ஒவ்வொரு நேரத்திலையும் கைது பண்ணி வெளியிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் ஒரு தரப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் அரெஸ்ட் வேணுமா, இதையெல்லாம் தள்ளி விட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. முதல்ல இந்த divya kallachi அப்படிங்கிற அந்த ஒரு யூடியூபர், சோசியல் மீடியால வீடியோஸ் போடக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, அதுவே வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தாண்டி அவங்க ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. வீட்டுல வந்து மொபைல்ல நிறைய வீடியோக்கள் இருக்கு, சிறார்களை வந்து இந்த மாதிரி அபியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. அவங்கள சிறையில போட்டிருக்காங்க 15 நாட்கள் காவல்ல. இதுல என்னன்னா, இந்த கம்ப்ளைண்ட் பண்ண பிரஸ் ஆபீஸ்ல வந்து பிரஸ் மீட் கொடுத்த அந்த நபரையுமே வந்து காவல்துறை கைது பண்ணிருக்காங்க. அதுல அவங்களுக்கும் அவங்க போன்லயே சில வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எதை நோக்கி போறாங்க பெண்கள் அப்படிங்கிற ஒரு பயம் வரும்ல.
ஆமா. சரி, இப்போ சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பத்தி பேசுறோம். ஸோ இந்த சோஷியல் மீடியா அப்படின்றது என்னைக்கு வந்து நம்மளுடைய கைக்கு வர ஆரம்பிச்சதோ அதுலேயும் வந்து குறிப்பா பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபேவரபிள் மீடியமா இருந்தது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டேலண்ட்ஸை எக்ஸிபிட் பண்றதுக்கு உண்மைக்குமே திறமை வாய்ந்த பெண்கள் இன்னைக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாவுமே சோஷியல் மீடியா இருந்திருக்கு. அதுவும் இருந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போக வேண்டியதில்லை, வீட்டுல குழந்தைகளையும் கவனிச்சுக்கலாம், குடும்பத்தையும் பாத்துக்கலாம், பிளஸ் வந்து அவங்களுடைய பிஸ்னஸையுமே அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஸோ இது வந்து ஒரு மீடியம் ஆஃப் பிஸ்னஸாவுமே இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாரி வியாபாரமா இருக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு ஒரு மசாலா வியாபாரமா இருக்கலாம், இல்ல தன்னுடைய திறமைகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் வழியா வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகி அது அவங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சது.
ஆமா.
இன்னைக்கு சோஷியல் மீடியால நிறைய நல்ல விஷயங்களை பேசுற பெண்களுமே இருக்கிறாங்க, சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு ஆன்லைன் யோகா இன்ஸ்ட்ரக்டரா இருக்கலாம். ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய யாரை வேணாலும் நம்ம சோஷியல் மீடியால கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நமக்கு அது வந்து வருமானத்தையும் கொடுக்கும்போது இது வந்து ஒரு good side of the social media. So social மீடியாவில் வந்துட்டு மொத்தமா பெண்கள்ல வந்து எப்போதுமே பெண்கள் சோஷியல் மீடியாவுக்கு வரும்போது சமுதாயத்தோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, பெண்கள் சோஷியல் மீடியாவுக்கு வந்தாலே அவங்க வந்து பிரச்சனையும் கூட கூட்டிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி தான். நீங்க ஒரு போட்டோ போடக்கூடாது, நீங்க ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கக்கூடாது, நீங்க சோஷியல் மீடியால பேசினா ஆண்கள் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி ஸ்டீரியோடிபிக்கல் வியூஸ் எல்லாம் உடைச்சு நல்ல விஷயமும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
ஆனா எப்பவுமே சமுதாயத்துல குட் அண்ட் பேட் ஈக்குவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் அபரிவிதமா தான் இருக்கு. குறிப்பா வந்து நானுமே நிறைய இப்ப சமூகம் சார்ந்து நம்ம வந்து செயல்படும் போது ஒரு விஷயத்த நீங்க கேட்டீங்க இல்லையா, கண்டும் காணாம போகும்போது இது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, இது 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 நமக்கு நம்ம வீட்டுல நடக்கிற வரைக்கும் அது பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு அது வந்துருச்சு அப்படின்னா அது பிரச்சனை. உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தை வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற போது அப்ப நம்ம வந்து அது மேல நம்மளுடைய பார்வை திரும்பும். சோ இந்த சமுதாயத்தோட கண்ணோட்டம் வந்துட்டு அவங்க வீட்டுல பாதிப்பு இருக்கிற வரைக்கும் அது பெருசா நம்மளை அஃபெக்ட் பண்றது இல்லை. ஆனா நம்ம வீட்டுக்கு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோம். ஆனா பாதிப்பு வந்துட்டாலுமே எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்ண வராங்க அப்படின்றது கொஸ்டின். ஏன்னா இதுல யூஸ்வலா வந்துட்டு நான் நிறைய கேசஸ் பார்க்கும்போது இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட் இல்லாத குழந்தைங்களே கிடையாது. வந்துட்டு நம்ம ஜென்ரலா ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா இல்லையான்னு கூட கிடையாது நம்ம யோசிப்போம். பட் ஸ்டில் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் இல்லாத குழந்தைங்களே இல்லை. அதே மாதிரி மொபைல் ஃபோன் எந்த கம்யூனிட்டியா, அதாவது கம்யூனிட்டின்னு சொல்றதை தாண்டி நம்மளுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், அது வறுமைக்கு கோட்டுக்கு கீழே இல்ல வறுமை கோட்டுக்கு மேல யாரா இருந்தாலுமே வீட்டுல சாப்பாடு இருக்கோ இல்லையோ அவங்க ஒவ்வொருத்தர் கையிலயுமே மொபைல் இருக்கு. குறிப்பா தாய்மார்கள் வந்துட்டு இப்போ ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் கம்யூனிட்டில இருந்து வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாய்மார்கள் கிட்ட ஒரு பட்டன் ஃபோன் தான் இருக்கும். ஆனா அவங்க பிள்ளைங்க கிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு கண்டிப்பா. ஸோ இப்ப அப்ப இந்த மாதிரி சமுதாயம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. தான் கஷ்டப்பட்டாவது தனக்கு இந்த ப்ரிவிலேஜை கொடுக்கணும், தன் குழந்தைகளுக்கு இந்த ப்ரிவிலேஜை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னைக்கு பெற்றோர்கள் கிட்ட இருக்கு. ஸோ அது வந்து வரவேற்கத்தக்க விஷயமான ஒரு பக்கம் பார்க்கணும். அடுத்தது இப்ப இந்த மாதிரி இந்த திவ்யா கள்ளச்சியா இருக்கட்டும், இல்ல Trichy Sadhanaவா இருக்கட்டும், ஸோ இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒரு ஹோம் டூர். இப்படி பாருங்களேன், ஹோம் டூர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஹோம் டூரை வந்து ஒரு வியூவர் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த லேடிஸ் வந்துட்டு, நாங்க வந்து முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், நாங்க ஒரு குடிசை வீட்டுல இருந்தோம், இன்னைக்கு சொந்த வீடு ஒண்ணு கட்டிட்டோம், சரியா? அப்ப நான் இதுல அதிகமா சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. சோ இப்ப அதிகமா சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றதை தாண்டி, அப்ப உங்களுக்கு வந்து இப்படியும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சீக்கிரமா நீங்க வந்துட்டு அடுத்த லெவலுக்கு உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறதுக்கோ, இல்ல ஒரு வீடு வாங்குறதுக்கோ, இல்ல ஒரு கார் வாங்குறதுக்கோ, நான் பொருளாதார ரீதியா வந்துட்டு நான் வந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதே மத்த பிசினஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆமா, காலம் எடுக்கும்.
காலம் எடுக்கும்.
அது வந்து கிளிக் ஆனாதான் அவங்களுக்கு அந்த பிசினஸ் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது அவங்களுக்கு. இது வந்து இம்மிடியட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் தாண்டி இவங்களோட வீடியோஸை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்ற ஒரு விஷயம், அவங்க மேல குற்றமே இல்லை, சமுதாயத்து மேலதான் குற்றம் இருக்குன்றதை எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. நான் ஒரு வீடியோ பாக்குறேன், அதுல எப்படி சொல்றாங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோல வந்து நான் நார்மலா ட்ரெஸ் பண்ணிட்டு தான் போட்டேன். ஆனா அதுக்கு வியூவர்ஸ் குறைவு. ஆனா நான் ஒரு வீடியோல எனக்கு தெரியாம என்னுடைய சாரி வந்துட்டு விலகி இருக்கு. அப்ப அந்த வீடியோல வியூவர்ஸ் அதிகமாகறாங்க. அப்ப எதுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கோ நான் அதை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது யாரு மேல, என் மேல குற்றம் இல்ல. நான் அந்த ரீலை போடும்போது, எஸ், அந்த ரீலை போடும்போது அந்த ரீல்ல வந்துட்டு உங்களுடைய சாரி விலகி இருக்கிறது உங்களுக்கு தெரியவே இல்லை.
சமூகத்து மேலதான் குற்றம்.
ஆனா அதை பாக்குற சமுதாயத்து மேல குற்றத்தை போட்டுடுறாங்க.
அப்லோட் பண்ணும்போது கூட தெரியல.
ஆமா. அடுத்தது வந்து நீங்க உடை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னா, கண்டிப்பா உடை சுதந்திரம் அப்படின்றது தனிநபர் பட்ட விஷயம் தான். இதை வந்து நம்ம வந்து பெண்கள் மேல திணிக்க முடியாது.
எல்லாருக்குமே உண்டு.
ஒரு ஆடையை நீங்க விருப்பப்பட்டு அணியிறதும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஆடையை நீங்க அணியிறதும் அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை நம்ம யாருமே வந்துட்டு கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனா நீங்க ஒரு சமுதாயத்து மேல குற்றத்தை சுமத்திட்டு இதை போட்டாதான் என்ன பாக்குறாங்க, இதனால எனக்கு பிசினஸ் வருது அப்படின்னு கொண்டு வரதை தாண்டி நீங்க இதை எங்க கடத்திட்டு போறீங்க அப்படின்னா, இப்ப இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு நெட்வொர்க்கா இயங்கி இருக்காங்க அப்படின்றதான்.
ஆமா.
சோ இதுல இருந்து இவங்களுக்கு எங்க நெட்வொர்க், இப்ப யூடியூப்ல இல்லாட்டி வந்து இன்ஸ்டால ரீல்ஸ் போட ஆரம்பிச்சு ஒரு பிரிந்து போன காதலனை தேடுற மாதிரியும் அப்படி அப்படி ஆரம்பிச்சு, நான் ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், நான் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்.
ஆமா. இல்ல, ஒரு பேசலன்னா உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம பேரை சொல்றதுனால ஒண்ணும் ஆயிட போறது இல்ல. கார்த்திக்னு ஒரு பையன் கார்த்திகை காணோம்னு ஆரம்பிச்சாங்க.
எஸ்.
ஆனா இப்ப வரைக்கும் பார்த்தா எத்தனையோ கார்த்திக் வந்துட்டு போயிட்டாங்க சேம் நேம்ல.
ஆமா ஆமா,
எத்தனையோ அந்த பெண் வந்து எத்தனையோ திருமணம் பண்ற மாதிரியும், திருமணம் பண்ணி அந்த வீட்டுல போய் வாழ்ற மாதிரியும், அதுக்கு மேல ஒரு கட்டமா போயெல்லாம் பல்வேறு வீடியோக்களை போட்டிருக்காங்க. ஏன் வந்து சோசியல் மீடியால ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டுக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும், சரியா? அதே மாதிரி ஆக்ஷன்ஸும் எடுக்கிறாங்க.
இல்ல காவல்துறைக்கு இதுல பொறுப்பே இல்லையா? சோசியல் மீடியாக்கும் காவல்துறைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லையா?
இப்ப சோசியல் மீடியா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கு, சரியா?
ம்.
ஆக்சுவலா Instagram does not promote sexual contents, சரியா?
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வயலண்ட் கண்டென்ட்டோ இல்ல ட்ரக்ஸோ இதெல்லாம் ப்ரொமோட் பண்றது கிடையாது. ஆனா இவங்க எந்த வகையில அதை ப்ரொமோட் பண்றாங்கன்றது இருக்கு இல்லையா? சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாம, சோ இப்ப சில கீவேர்ட்ஸ் இருக்கும், அல்காரிதம்ஸ் இருக்கும். சோ அப்ப அந்த அல்காரிதம்ஸ்ல உங்களுக்கே தெரியும், ஃபேஸ்புக்ல எல்லாம் சில வேர்ட்ஸை போடும்போது அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்.
ம். ம்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கோம்னு சொல்றோம்.
ம்.
அப்ப இவங்க ரொம்ப வந்து என்ன பண்றாங்க, வயசா வந்துட்டு அந்த வேர்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க தெளிவா யூஸ் பண்றாங்க. அண்ட் அதையும் தாண்டி இப்ப சில வீடியோஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பீரோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பேசியிருப்பாங்க. அவங்களோடதுல வந்து நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது எப்படின்னா அவங்களுக்கு கமெண்ட் வருது இல்ல, ஸோ எதுலெல்லாம் அவங்களுக்கு ரெனியூமரேஷன் எப்படியெல்லாம் வியூவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப கெட்ட வார்த்தையில பேசுறது, தப்பு தப்பா பேசுறது, அதை எடுத்து படிக்கிறாங்க.
ம். ம். ஆமாமா. ம்.
படிக்கும்போது டைரக்டா அந்த கெட்ட வார்த்தையை படிக்கிறது இல்ல, அந்த கெட்ட வார்த்தைய கொஞ்சம் மருவி ப்ரொனவுன்ஸ் பண்ணி, அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் அந்த வார்த்தை என்னன்னு தெரியும், எதிரில் இருக்கவங்களுக்கும் தெரியும்.
ம். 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 இன்னொன்னு அவங்களேவும் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அவங்களே சகஜமா கெட்ட வார்த்தை பேசி எல்லாம் வீடியோ போடுறாங்களே.
ஆமா.
ம்.
சோ இப்ப அப்ப சமுதாயம் வந்துட்டு ஒரு தெளிவான சிந்தனையில இல்ல, ஒரு அபரிவிதமான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறதுன்றதும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில குறிப்பா வந்து எனக்கு ஒரு குடிக்கார புருஷன் வேணும், என்னை அடிக்கிற புருஷன் வேணும், என்னை வந்து கெட்ட வார்த்தையில பேசுற புருஷன் வேணும்னு இன்னைக்கு உட்கார்ந்து சோசியல் மீடியால இன்டர்வியூஸ் கொடுக்குற நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம்.
சோ இது வந்து ஒரு சரியான புரிதல், தன்னுடைய வாழ்க்கை மேல சரியான புரிதல் இல்லாத, சரியான சிந்தனை இல்லாத, சுயமரியாதை இல்லாத ஒரு சமுதாயத்தை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு பிக்கஸ்ட் கொஸ்டினை வைக்குது.
ம்.
அண்ட் இதையும் தாண்டி இதனால யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, நீங்க சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லார்ட்டையும் இருக்கு. ஸோ இப்போ ஈஸியா எது அவைலபிள் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல் பாக்குறதோ இல்ல டிக்டாக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பயங்கரமான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு, எஸ்.
ம். ஆமா. அதுல இருந்து வந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ஸோ அதை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்பேஸை இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிச்சு.
டிக்டாக்ல இருந்து. ம். ம்.
சரியா? இப்ப டிக்டாக் வந்து எவ்வளவு தூரம் இன்ஃபுளுன்ஷியலா இருந்துச்சோ அந்த ஸ்பேஸை வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்டாகிராம் வந்துட்டு ஆக்குபை பண்ணுச்சு.
ம். இல்ல, மனுஷனை அடிமையாக்குது இல்லையா? அந்த ஜிபி முத்து அப்படிங்கிற ஒரு நபர் டிக்டாக் தடை செய்யப்பட்ட நேரத்துல சூசைட் அட்டம் பண்ணாரு.
ம். ஆமா ஆமா
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப அவரை வந்து அந்த டிக்டாக் எவ்வளவு அடிக்ட் பண்ணி வச்சிருந்திருக்கு.
ஆமா.
மீண்டு வந்து இன்னைக்கு நல்ல நல்ல லெவல்ல இருக்காருன்னு வைங்களேன்.
ம்
அவரு இந்த அளவுக்கு அவரும் இந்த மாதிரி மோசமான வீடியோஸ் போடலைனாலும் ஒரு சில வார்த்தைகள் வட்டார வழக்குல பயன்படுத்துவாரு.
ம்.
அது இந்த அளவுக்கு மோசம்.
அது லெட்டர் மாதிரி வந்த மாதிரி, உண்மைக்குமே லெட்டர் வந்திருக்கான்னு தெரியாது.
ஆமா, லெட்டர் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அது கூட இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குமான்னு தெரியல.
ஆமா. ம்
ஆனா இந்த விஷயங்கள் தான் ரொம்ப பாதிப்பு. அந்த அளவுக்கு அடிமையாக்கிறதா இது?
ம். இல்லம்மா, அதாவது ஈஸி மணி மேக்கிங் ப்ராசஸ்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது நான் எப்படி உடனே ஒரு பாட்டுல பணக்காரன் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை.
1 இயர் போதும்ன்றாங்க. அவங்க டிஸ்கஷன்ஸே இருக்கு.
ஆமா, இவங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ்க்கு இவங்க கொடுக்குற எக்ஸாம்பிள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படி வந்து இப்படி ஒரு நிலைமையில இருந்து நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், எனக்கு பொருளாதாரம் வந்துட்டு உயர்ந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, அடுத்து கெஸ்டா போறாங்க, சீஃப் கெஸ்டா போறாங்க.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா.
முன்னாடி எல்லாம் ஸ்கூல் காலேஜஸ்ல வந்துட்டு சாதிச்சவங்களை, உண்மைக்குமே வந்து சமுதாயத்துக்காக ஒர்க் பண்ணவங்கள, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர், சமூக செயற்பாட்டாளர்கள் இல்லாட்டி வந்துட்டு தலைவர்களை கூப்பிட்டுட்டு இருந்த காலம் போய் இப்ப வந்து டிக்டாக் இந்த இன்ஸ்டா பிரபலங்களை வந்துட்டு அதுக்கு இருக்க ஒரு கிரேசி ஃபேன்ஸ், அதை வந்து எப்படி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்றது எனக்கு பிக் கொஸ்டின்.
நடிகர் ஆயிடுறாங்க. இன்ஸ்டா பிரபலம். இல்ல, அங்க நீங்க இது பேசும்போது கண்டிப்பா இதையும் பேசலாம். ஆனா சமீபத்துல ஒரு இன்ஸ்டா பிரபலம் வந்து காவல்துறையினரால நடவடிக்கை எடுக்கப்பட்டார். என்ன அப்படின்னா, ஒரு சீஃப் கெஸ்டா போன இடத்துல ஒரு சம்பவம் பண்ணது. ஆனா அந்த சம்பவம் பண்ணது அதெல்லாம் அவர் மேல குற்றச்சாட்டு அதெல்லாம் ஓகே. ஆனா அவர் இந்த சீஃப் கெஸ்டா அந்த காலேஜ் கேட்டுக்குள்ள என்டர் ஆகி உள்ள போய் ஸ்டேஜ் ஏறி விட்டுன்னு வெளியில போற வரைக்கும் அந்த பெண்கள் வந்து ஈ மொக்கிற மாதிரி மொச்சாங்க இல்லையா?
அவங்க மேல
அந்த விஷயத்த நம்ம என்னன்னு சொல்றது, எப்படி அதுல இருந்து மீட்கிறது பெண்கள் அப்படிங்கறதான் என்னோட சிந்தனையா இருக்குது. தவறான்னு எனக்கு தெரியல.
இல்ல. இப்ப எனக்குமே நான் வந்து சில காலேஜஸ்க்கு போகும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்களை இப்போ ஒரு செலிப்ரேஷன் நடக்குது அப்படின்னா இவங்களை யார் என்கேஜ் பண்ணி இவங்களை வந்துட்டு சந்தோஷமா வச்சுப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது, சிந்தனைக்கே இங்க இடம் இல்லாம போயிடுச்சு.
ம்.
யாரு வந்து இவங்களை யோசிக்க வைப்பாங்க, யாரு வந்து இவங்களை ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ண வைப்பாங்க, யாரு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை இவங்களுக்கு சொல்லுவாங்க, அதை கேட்கிற மனநிலையும் இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு இல்ல.
ம்.
இதை வந்துட்டு இப்ப எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதை ப்ரொஹிபிட் பண்ணணும். ஆக்சுவலா வந்துட்டு இது யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா, எந்த மாதிரியான சீஃப் கெஸ்ட்டை நம்ம கூப்பிடுறோன்றது டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி யாருக்கு இருக்குன்னா அந்த கல்வி நிறுவனத்துக்கு தான் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த சீஃப் கெஸ்ட்டை வந்துட்டு மொக்கல, அவங்களே தூக்கிட்டு போய் விட்டுட்டு அவங்களே கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. சரியா? சோ அவருக்கு ஆமா, அதுக்கும் அது ஒரு படி மேல.
அதுக்கு ஒரு படி மேல.
உண்மைக்குமே அது பாக்குறதுக்கு ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயம் தான். அண்ட் அதே அந்த விஷயம் முடிஞ்சு ஒரு வார காலத்துக்குள்ள அவருக்கு மேல ஒரு அலிகேஷன் வருது. அது பட் அதையும் தாண்டி அண்ணா அண்ணான்னு பேசுறது. சோ இப்படிதானே ஸ்டார்ட் ஆகுது.
ம். ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பசங்க வந்து ட்ராப் ஆகுறாங்க அப்படின்றது அவங்க உணரல.
ம். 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 ம்.
சரி, ஒரு விஷயம் என்னன்னா சரியான பாலியல் கல்வி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மாரல் எஜுகேஷன் அப்படின்றது இன்னைக்கு வந்து நமக்கு வந்து டைம் இல்லை. ஸோ ரொம்ப மெக்கானிக்கலா இருக்கும், எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அப்ப செக்ஸ் எஜுகேஷனோ மாரல் எஜுகேஷனோ பேசுறதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தயாரா இருக்காங்களா?
ம்.
பெற்றோர்களுக்கு நேரம் இருக்கா? இன்னைக்கு வந்துட்டு பெற்றோர்கள் வந்துட்டு ஒரு பொருளை கொடுத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் கொடுக்கக்கூடிய டைமை வந்து காம்பன்சேட் பண்ணணும்னு நினைக்கும் போது அங்கேயே நம்ம தோத்து போயிடுறோம். நம்ம கொடுக்குற டைமுக்கு எந்த ஒரு பொருளும் ஈடாகாது. நம்ம அதுல ஃபர்ஸ்ட் பொருளா நம்ம எதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம படிச்சு வேலைக்கு போய் நாம நம்மளுடைய ஒரு தேவையின் அடிப்படையில ஒரு பொருள் அப்படின்ற போது போன், சரியா? ஆனா இன்னைக்கு அதே அப்ப வந்து நம்மளுடைய அந்தஸ்து, நம்ம வந்து படிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு நம்ம வந்து ஒரு சாம்சங் S23 வாங்குறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப காலம் வந்து அதுக்காக உழைச்சிருக்கோம். அப்ப வந்து தேவையின் அடிப்படையிலயுமே இது இருக்கு. ஆனா இந்த ப்ரிவிலேஜை நீ உழைக்காமையே உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றீங்க, புரியுதா? அப்ப இதுக்கான தேடுதலே கிடையாது. இன்னைக்கு பிள்ளைங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பேரண்ட்ஸோட கஷ்டத்தை அவங்க வந்து அனலைஸ் பண்றதுல அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, எப்படி கஷ்டப்பட்டு வராங்கன்னு. தன்னை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படி அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா உழைக்காமையே அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் தான் அதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்களே. ஏன் கொடுக்க ரெடியா இருக்காங்கன்னா அவங்களால வேல்யூபிளான டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவங்க கிட்ட டைம் இல்லை.
ம். அதுவும் ஒரு விஷயம் இருக்கு. ஃபோனுன்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. தனக்கு கிடைக்காதெல்லாம் பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம். அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 20, 30 இயர்ஸ் பிஃபோர் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுச்சு பசங்கள. இன்னைக்கு இந்த அடுத்தடுத்த டெக்னாலஜி வளர்ச்சியில பாதிக்கு பாதி வந்து வேற பாதை.
அன்னைக்கு நம்ம தேடிட்டு இருந்தோம் ஸ்ரீவித்யா, அன்னைக்கு வந்து நம்ம தேடி போய்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
நமக்கு வந்து ஒண்ணு வேணும் அப்படின்னா நம்ம படிக்கணும், நம்ம வந்து ஒரு நிலைமைக்கு போகணும், நம்ம வந்து நேர்மையா உழைக்கணும்னு தேடுதல் ஒண்ணு இருந்துச்சு. எனக்கு இந்த தேடுதல் இருந்தாதான் வந்துட்டு எனக்கு ஒரு பொருள் கிடைக்கும் நம்ம வந்து. ஆனா இன்னைக்கு இருக்கிற இடத்துலயே எல்லாமே வந்துருச்சு. நம்ம கோவிட வந்து கோவிட் காலத்துலதான் இந்த யூசேஜ் ஆஃப் ஃபோன்ஸ் வந்துட்டு அதிகமாச்சு. ஏன்னா வந்துட்டு ஆன்லைன் வகுப்புகள்னு சொன்னாலும் இன்னைக்கு மொத்தமா நம்ம வந்து கேஜெட்டை விட்டு பிள்ளைங்களை பிரிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டா கிடையாது, முடியாது.
ம்.
ஏன்னா டெக்னாலஜியோடைய இனோவேஷன்ஸ் வரும்போது நம்ம சயின்டிஃபிக்காவும் டெக்னாலஜிக்கலாவும் டெவலப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா பசங்க இதோட வாழ கத்துக்கிறாங்க.
ம். ம்.
நம்மளும் நம்மளை அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும். இதை கையில இருந்து வாங்கிட்டா இவங்க எல்லாருமே வந்துட்டு மாறிடுவாங்களானா இல்ல.
ம்.
ஆனா நீங்க பசங்க கிட்ட ஃபோன் கொடுக்கும்போது அந்த பசங்களை மானிட்டர் பண்ணணும்.
ம்.
பிளஸ் வந்துட்டு உங்க புள்ள கையில ஒரு ஃபோன் இருக்கு, அந்த ஃபோன்ல உன் புள்ள என்ன பண்ணுவான்ற சிந்தனை பெற்றோருக்கு கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
பேரண்டல் கைடன்ஸ் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைங்க நம்மளோட ரொம்பவே பிரில்லியன்ட். வந்து என்னன்னா, நம்ம எந்த ப்ரௌசர்ல பார்த்தா நம்மளோட சர்ச் ஹிஸ்டரியை பார்க்க முடியாது. நம்ம ஆப்பை இன்ஸ்டாலே, நம்ம கையில போனை கொடுத்தோன்னே உடனே பிளே ஸ்டோருக்கு போய் எல்லா ஆப்பையும் அவங்களே இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து மெயில் ஐடி வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்னா, இப்ப அவங்களே தனியா ஒரு மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட ஓடிபி கேட்டாதானே நான் வந்துட்டு நீ என்ன ஓப்பன் பண்றேன்னு தெரியும்.
ம்.
அண்ட் இதையும் தாண்டி வேற வேற ப்ரௌசர்ஸ்ல போயிட்டு ஆப் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க.
ம். ஓகே.
ஸோ அப்ப பேரண்ட்ஸையும் அவங்க ரொம்ப கிளீனா வந்துட்டு இதெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு அவங்க அவங்கள அப்டேட் பண்ணி
நம்மள விட அவங்க அப்டேட்டடா இருக்காங்க.
இருக்காங்க. ஸோ பட் இதனால பாதிப்பு அப்படின்றது நிறைய இருக்கு.
ம். ஓகே.
சரியா? எஸ்பெஷலி
இப்ப இந்த விஷயத்துல சிறார்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான அந்த சித்ரா அப்படிங்கிற நபர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுல பாதியாவது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல சிறார்களும் இருக்காங்க, சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கள எல்லாம் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இப்ப இதுல இதை எப்படி சிறார்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா டீட்டெயிலா நமக்கு தெரியல அப்படின்ற பட்சத்துல கூட எப்படி வந்து இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. இப்ப 2 நபர்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கணவன், அபிஷியலான ஒரு கணவன் மனைவியோ இல்ல யாரும் இல்லைங்கிறப்ப யாரை நம்பி யார் வந்தாங்க? அந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற சிறார்களை இவங்க இது பண்ணிருக்காங்களா? இல்ல அவங்களை எப்படி மீட்கிறது?
ட்ராப் தானேமா.
சிறார்கள் வந்து பாதிச்சிருக்காங்க ஒரு விஷயத்துல, அதுல இருந்து அவங்க மன ரீதியில விடுபட்டு வரணும் இல்லையா? அதுக்கு நீ எத்தனை காலங்கள் ஆகும் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்கு.
சி, செக்ஷுவல் அபியூஸ் வந்துட்டு in any forms is definitely a scar. சரியா? நம்ம எல்லாருமே செக்ஷுவல் அபியூஸை வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்லயாவது கடந்து வந்திருப்போம். அது எத்தனை பேர் வந்து ரெடியா இருக்காங்க எனக்கு சொல்றதுக்குன்னு தெரியல. பட் வந்து இன்னைக்கு நம்ம அதை தாண்டி பேசுறோம், நாங்க இதை கடந்து வந்துட்டோம் அப்படின்னு.
ம்.
ஆனாலுமே நம்ம வந்து என்னதான் கடந்து வந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தாண்டி என்னுடைய விருப்பம் இல்லாம என்னுடைய சின்ன வயசுல நடந்தது அப்படின்றத யாருமே மறக்கிறது கிடையாது. சரியா? அது வந்து நம்மளுடைய மெமரியில அவ்வளோ டீப்பா வந்துட்டு பதிஞ்சிருது. ஸோ இப்போ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து என்ன அப்படின்னா, இவங்களை மீட்டெடுத்து ப்ராப்பராக கவுன்சிலிங் இருக்கணும். அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குற்றத்துல இருந்தோ இல்லாட்டி ஒரு இடத்துல இருந்து விடுபட்டு அவங்க அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா அவங்க திரும்பி அதே இடத்துக்கு நோக்கி போகக்கூடாது. ஸோ அப்ப திரும்பி அதே இடத்துக்கு நோக்கி போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க திரும்பி ரிப்பீட்டா அந்த வேலையை பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம்.
இப்ப ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ்மே அப்படிதான் வந்துட்டு வராங்க. ஒரு இடத்துல நம்ம வந்து என்னதான் அவங்கள ரிஃபார்ம் பண்ணி இல்ல ரீஹபிலிட்டேட் பண்ணி நம்ம திரும்பி சமுதாயத்துக்கு அனுப்புனாலும் அவன் திரும்பி போய் அதே இடத்துல சேரும்போது அதே நட்பு, அதே மாதிரியான நெட்வொர்க், அதே மாதிரியான இவங்க வேண்டான்னு போனா கூட அவங்களே தேடி வந்து சொல்றது.
ம். ம். ம்.
பிளஸ் வந்து பியர் ப்ரெஷர், நீ இதை பண்ணல அப்படின்னா வந்துட்டு நீ என்ன உன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான சில வேர்ட்ஸை சொல்றது, அந்த மாதிரியெல்லாம் நடக்குது இல்லையா தொடர்ந்து.
ம். ஆமா. ம். மிரட்டுதல்லாம் இருக்கு.
அதுல நிறைய.
மிரட்டுதலுமே இருக்கு கண்டிப்பா. இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வந்துட்டு இப்பதான் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க கண்டிப்பா வந்துட்டு ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி வரும்போது அவங்க மேல குற்றம் வந்து நிரூபிக்கப்படும் போது கண்டிப்பா கடுமையான தண்டனை இருக்கணும்.
தெரியல நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னும் வரல. ம்.
அதே மாதிரி ரிப்போர்ட்டை சரி, இப்ப காவல்துறையுமே வந்து ஜஸ்ட் லைக் that வந்து எந்த ஒரு கேஸையும் சமுதாயம் சார்ந்து நிறைய விஷயங்கள்ல அவங்க செயல்படலாம்.
ம்.
ஆனா அதை தாண்டி வந்து ஒரு பான் சைட்டா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு சைபர் கிரைமா இருக்கட்டும், சைபர் புல்லிங்கா இருக்கட்டும், இப்ப இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு அண்டர் வேரியஸ் செக்ஷன்ஸ். அந்த அதே மாதிரி குழந்தைகள் ரீதியான நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்போது, இல்லாட்டி வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டான வயலன்ஸ் வரும்போது போக்சோ இருக்கு. பட் வந்து எத்தனை பேர் ரிப்போர்ட் பண்ண போறோம்? இப்ப பேரண்ட்ஸ் எல்லாம் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலத்துல இந்த ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமுக்கு எல்லாம் அடிக்ட் ஆகி இருக்கும்போது அப்ப நிறைய பேர் வந்துட்டு சூசைட் பண்ணும்போது பேரண்ட்ஸ்க்கு ஒரு பயம் வந்துச்சு.
ஆமா.
தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற பேரண்ட்டுமே வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா தீர்மானமா இருந்தாங்க. அவங்களுடைய டைமையும் கொடுத்தாங்க. இதுல இருந்து குழந்தைகள் வந்து மீட்டெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு அந்த சமுதாயமே சேர்ந்து வந்து ஒத்துழைச்சது.
ம்.
அந்த மாதிரியான ஒட்டுமொத்த ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை முற்றிலுமா முடக்கிறதுக்கோ இல்லாட்டி அதுல இருந்து வெளிவரதுக்கோ ஒரு முயற்சி எடுக்க முடியும். தனி நபரா நம்ம என்னதான் வந்துட்டு வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருந்தாலும் இது ஒரு சமுதாய பிரச்சனை அப்படின்றத எல்லாரும் உணரும் பட்சத்துலதான் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் வருமா.
நம்ம என்ன பேசினாலும் ஊடகங்களுக்கு இதுல எவ்வளவு பொறுப்பு இருக்கு அப்படிங்கறதே நம்ம பேசணும். ஏன் அப்படின்னா இவங்களை எல்லாம் சீஃப் கெஸ்ட் ஆக்குறதே ஊடகங்கள் தான் நினைக்கிறேன் நான். நேற்று கூட இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட நபர்களை எல்லாம் கூப்பிட்டு ஷக்கீலா மேடமை வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூ உட்காந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் பாத்திர முடியாது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அவ்வளவு பேட் வேர்ட்ஸ், பேச்சுக்களும் அதே மாதிரி பேச்சுக்கள் இருக்கு. அப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்போது அவங்கள ஒரு குற்றவாளிகள் மாதிரி தானே கேள்வி கேட்கணும்.
கண்டிப்பா.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவங்க வந்து அதை நான் பண்ணலன்னு நிரூபிச்சுட்டு வெளியில வர வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அவங்கள சீஃப் கெஸ்டா உட்கார வச்சு அவங்கள இதே மாதிரி பேச்சுக்களை பேச விட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படிங்கிற போது அது எந்த சேனலா இருந்தாலும் அந்த ஊடகங்களோட பொறுப்பு அங்க இல்ல இல்ல, அதை எப்படி பார்க்கலாம்?
அது ரொம்பவே மோசமான ஒரு விஷயமா தான் பாக்குறேன். ஏன்னா ஊடகங்கள் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேருது, சரியா?
ம்.
இன்னைக்கு வந்து மாஸ் கம்யூனிகேஷன் வந்து ஒரு biggest bridge between the people, பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் பிரிட்ஜ் வந்துட்டு.
ம்.
ஸோ மாஸ் கம்யூனிகேஷன் வழியா நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ஒவ்வொரு வீட்லயும் இம்பாக்டை கிரியேட் பண்ணும்.
ம்.
அப்ப இன்னைக்கு நம்ம டிவியை தாண்டி நம்ம இந்த டிஜிட்டல் மீடியாஸ்ல வரக்கூடிய, நீங்க சொல்றது டிஜிட்டல் சேனல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் எட்டி பாக்குற வேலையை பாக்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அண்ட்
அதுக்கு முழு முதற் காரணம் வந்து ஒரு ஷோ, மீண்டும் சொல்லி மீண்டும் போய் சர்ச் ஹிஸ்டரியில பார்த்தா இருக்கும். அதனால வேண்டாம்.
ஆமா. சோ எஸ், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயுமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல நடக்கிற நல்லது கெட்டது, அதுக்கப்புறம் அவங்க போடுற வீடியோஸ வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை எடுத்து ரீஷேர் பண்ணி அதுக்கு ஒரு ஹேஷ்டேக் போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கி இந்த குறிப்பிட்ட நபருடைய வீடியோஸ் இப்ப இப்படி வீடியோஸை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு இது ஓகே, இது வைரல் ஆகுது அப்படின்ற போது அவங்களுக்கு அது ஓகேன்னு ஆயிடுது இல்ல.
ம்.
சோ அதை ப்ரொடெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க இல்லையா? சோ அது வந்து இவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆகிடுது. அண்ட் அதை தாண்டி நீங்க சொன்ன மாதிரி இந்த நெறியாளர் வந்து கேட்கிற கேள்வியோ அதை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி டிஆர்பி கண்டென்ட் வந்து நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக, வியூவர்ஸ் அதிகமா வேணுன்றதுக்காக ஒரு ஆரோக்கியமில்லாத ஒரு மனநிலையில ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு சமுதாயத்தை நோக்கி நம்ம டிராவல் பண்றோம். இவங்க எல்லாருக்குமே மனநல ஆலோசனை வழங்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன நீங்க அதாவது இதை பத்தி யார் கோவம் வந்தாலுமே எனக்கு வந்துட்டு இதை பத்தி கவலை இல்லை. சரி, நம்ம எந்த மாதிரியான கண்டென்ட் வந்து இன்னைக்கு சொசைட்டிக்கு கொடுக்குறோன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா, சரியா? அண்ட் வந்து அதை தாண்டி இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், பெண்கள் அதாவது ஊடகங்களுக்கு வந்தாலே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்தாலே அவங்க வந்து ஒரு போக பொருளா பார்க்கப்பட்டாங்க.
ஆமா. இல்ல, நிறைய குடும்ப பெண்கள் வந்து தொழில் ரீதியா 10க்கு 10ல வந்து ஏதோ ஒரு சின்ன தொழில், டைலரிங் ஆகட்டும், இல்ல வேற எந்த தொழிலோ, தேங்காய் வந்து அதை மறுசுழற்சி பண்ணி விற்கிறவங்க வந்து இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் கொண்டு வச்சுறாங்க. ஏதோ ஒரு கிராமத்துல இருக்க பெண்கள் அப்படி வீட்டுக்குள்ள முடங்கி ஏதோ தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியா மூலம் மில்லியன் ரேஞ்சுக்கு சமீபத்துல நீயா நானா ஷோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வியாபாரம் பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. அவங்கள ஒரு பெருமையா அந்த குடும்பம் பாக்குது.
இல்ல,
அதே நேரத்துல சேம் இதுவும் நடக்கும்போது
இன்னைக்கு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்துச்சு, நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டாங்க, கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ணுது. கிராமப்புறங்கள்ல இருந்து ஒற்றை பெற்றோர்களாகவும் கைம்பெண்களாகவும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சுய உதவி குழுக்கள் வழியா அவங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க, அவங்க மேல வரணும்னு நினைக்கிறாங்க. சோ இப்ப இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க கேட்கக்கூடிய இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கு இல்லையா? சோ இப்ப இவங்க இதுக்கு ரெடியா இருக்காங்கல்ல, அப்ப பயமே இல்லாத ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. சோ இது வந்து எந்த மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும்? சோ அப்ப இதை நோக்கி கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கறதோ இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். பட் அகைன் வந்துட்டு அதுல இருந்து அவங்க விடுபட்டு அந்த கேஸ் முடிஞ்சு வெளியில வந்த உடனே திரும்பி அதை பேக் டு ஸ்கொயர் ஒன் ஆரம்பிக்கும் போது
ஏன்னா சேம் இதே நபர்கள் இதற்கு முன்பாகவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, சிறை சென்றிருக்காங்க, சிறையில மாதக்கணக்கா இருந்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. சரி, நம்ம இந்த விஷயத்த
அண்ட் இதுல இன்னொரு விஷயம் வந்துட்டு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஊடகவியலாளர்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு சமூக பொறுப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து அவங்க ஒரு குழந்தையோட போட்டோவை எப்படி வந்துட்டு நம்ம வந்து மாஃப் பண்ணி போடுறோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களுக்கு நம்ம கேள்வி கேட்கிறவங்க எதை செய்யக்கூடாது அப்படின்றதுமே இருக்கு. ஸோ நம்ம கண்டென்ட்டுக்காகவும் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் நம்ம இன்னைக்கு செய்யற விஷயம் நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களையும் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. சரி, நிறைய விஷயங்களையும் உங்களோட நேரத்தையும் எங்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி, நன்றிம்மா.
நன்றி.
Thank you.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.